லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினேழு வசனங்கள் பதினொன்று தொடக்கம் பத்தொன்பது முடியும் வரை. இயேசு ஜெருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த பொழுது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஒரு ஊருக்குள் வந்த பொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகின்ற பொழுது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களில் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகி உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நன்றி உணர்வு, the sense of gratitude என்று சொல்வார்கள். இந்த நன்றி உணர்வு என்பது இன்று எங்களுடைய சிறியவர்கள் பெரியவர்கள் மத்தியில் மிக மிக குறைந்து கொண்டு போகிறது. அதாவது thank you சொல்லுகிற, நன்றி சொல்லுகிற அந்த உணர்வு என்பது மனித இனத்தோனுடைய அந்த உணர்வோடு கலந்திருக்க வேண்டும். அது சிறு பிள்ளையில் இருந்து பெற்றோர் அதனை சொல்லிக் கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஒரு சாக்லேட்டையோ ஒரு பிஸ்கெட்டையோ நாங்கள் ஒரு குழந்தைக்கு கொடுக்கிற பொழுது thank you சொல்லுங்கள் என்று சொல்லி பழக்க வேண்டும். அது சின்ன காரியமாக இருக்கலாம், பெரிய காரியமாக இருக்கலாம், அது வீட்டிலாக இருக்கலாம், வெளியிலாக இருக்கலாம், அது பாடசாலையாக இருக்கலாம், ஆலயமாக இருக்கலாம், அது இறைவனாக இருக்கலாம், மனிதராக இருக்கலாம். நாங்கள் எந்த நிலையில் இருந்து ஒரு உதவியை பெற்றாலும், அது பணத்துக்காக பெற்றுக்கொண்டாலும் சரி, அல்லது உபகாரமாக கிஃப்டாக பெற்றுக்கொண்டாலும் சரி, அதற்கு நன்றி செலுத்துகிற அந்த மனநிலை எங்களிடத்திலே இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அந்த அடிப்படையில் இன்று பத்து தொழுநோயாளர்கள் நோய் நீங்குகின்றது. அவர்கள் இயேசுவிடம் வருகிறார்கள். இயேசு குணமாக்குவார் என்று நம்புகிறார்கள். இவ்வாறு இயேசு குருக்களிடம் போய் உங்களை காட்டுங்கள் என்று சொன்ன பொழுது இந்த பத்து தொழுநோயாளரும் செல்லுகிறார்கள். போகின்ற வழியிலேயே ஒருவருடைய நோய் குணமாகிறதை அவர் உணர்கின்றார். அப்பொழுது அவர் திரும்பி இயேசுவிடம் வந்து முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி சொல்லுகின்றார். அப்பொழுது இயேசு கேட்கின்ற கேள்வி, அவருடைய வார்த்தை எங்களுக்கு ஒரு செய்தியை தருகிறது. பத்து பேருடைய நோயும் நீங்கவில்லையா?
மிகுதி ஒன்பது பேர் எங்கே? அந்நியராகிய உம்மை தவிர வேறு ஒருவரும் வரவில்லையா என்று கேட்கிற பொழுது அந்த நன்றி உணர்வை எங்களிடத்திலே காணவில்லை என்று இயேசு கவலைப்படுகின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனிடத்திலும் இருந்து நாங்கள் இந்த உலகத்திலே எத்தனையோ நன்மைத்தனங்களை பெற்றிருக்கின்றோம். நான் சொல்லுவேன், இறைவனிடத்திலே நாங்கள் பெற்ற மிக உன்னதமான ஒரு நன்மைத்தனம் என்னவென்றால் இந்த உயிர். பிரியமானவர்களே, ஆகவே இந்த உயிரை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுகின்ற பொழுது நாங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டுமென்றால் எத்தனையோ பேர் காலையில் எழுவதில்லை. அவர்கள் துயில் கொள்ள செல்லுகிற பொழுது அவர்கள் வாழ்வு முடிவடைந்து விடுகிறது. அது வைத்தியசாலைகளாக இருக்கலாம், வயோதிப சாலைகளாக இருக்கலாம், ஏனைய இடங்கள். ஆகவே இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிற இந்த உயிர் பிச்சைக்காக, இந்த வாழ்வுக்காக நாங்கள் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பெற்றோரே, பிள்ளைகளே, நாங்கள் இந்த நன்றி உணர்வை எங்களோடு வாழுகிறவர்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, மாறாக இறைவனுக்கும் நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆகவேதான் பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த நன்றி உணர்வு எங்களுக்குள்ளே உருவாகுவதற்கு எங்களிடத்தில் இருக்க வேண்டியது தாழ்ச்சி என்ற மனநிலை. அந்த தாழ்ச்சி என்ற மனநிலை இருந்தால்தான் மற்றவர் எமக்கு செய்த உதவி அது பெருவுதவியாக கணிக்கப்படும். மற்றவர்களை நாங்கள் உயர்த்தி விடுகின்ற, மற்றவர்களை பெரிதாக நினைக்கின்ற அந்த மனநிலை எங்களுக்கு வர வேண்டுமென்றால், அந்த நன்றி உணர்வு வர வேண்டுமென்றால் எங்களுக்குள்ளே நாங்கள் தாழ்ச்சியை உண்டுவாக வேண்டும். அந்த தாழ்ச்சியின் மனநிலையில் தான் மற்றவரின் உயர்ச்சி வெளிப்படுகிறது. மற்றவரின் உயர்ச்சி வெளிப்படுகிற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி வெளிப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த நன்றி உணர்வுக்கு தாழ்ச்சி அவசியமாகிறது. தாழ்ச்சி உணர்ச்சி இருக்கிற பொழுது எங்களிடத்திலே மகிழ்ச்சி உருவாகிறது. ஆகவேதான் அது ஒரு சமுதாயத்தின் மாற்றத்துக்கான ஒரு வழியாய் அமைந்து நிற்கிறது. அன்பின் இயேசுவே, எங்கள் இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களுக்கு நீர் தந்த உயிருக்காக நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து எங்களை நன்றியுணர்வோடு வாழச் செய்தருளும். ஆமேன்.